வணக்கம், சுப்பிரமணியம். Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது தக்காளி பூண்டு தொக்கு. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். சமையல் குறிப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து தக்காளி பூண்டு தொக்கு. இது நம்ம செய்து எடுத்து ஒரு ஈரமில்லாத கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரத்துக்கு கூட யூஸ் பண்ணலாம். ட்ராவலுக்கு பேக் பண்ணிக்கலாம். இட்லி, தோசை, பூரி, தயிர் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். சாதத்தில் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இதுக்கு இப்போ வந்து நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேங்கிறத பார்க்கலாம். 2 கப் தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இது வந்து நாட்டு தக்காளி தான், புளிப்பு இருக்கிற தக்காளி. இது தவிர கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் கார்லிக் வந்து நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இது ரெண்டும் வதக்கி ஆற வச்சு அரைச்சிக்க போகிறோம். கடுகு, வெந்தயம் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை ரோஸ்ட் பண்ணி பொடிச்சிக்க போகிறோம். அப்புறம் இதில் தொக்கில் சேர்க்குறதுக்கு தனி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், சாம்பார் தூள் 1 டீஸ்பூன், பெருங்காயம் 3/4 டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், கல் உப்பு. வதக்கி சேர்க்குறதுக்கு ஒரு அரை கப் பூண்டு நல்லா நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அப்புறம் கடைசியில் இறக்கும்போது சேர்க்குறதுக்கு வெல்லம். இப்போ ஒன்றா செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் ஒரு சின்ன பேன் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு இந்த கடுகும் இந்த வெந்தயத்தையும் ரோஸ்ட் பண்ணிடுறேன். அடுப்பில் ஒரு நான்ஸ்டிக் பாத்திரம் வச்சுருக்கிறேன். அதில் வந்து இந்த எடுத்து வச்ச 1 டேபிள் ஸ்பூன் கார்லிக் அதை போட்டு லேசாக ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இந்த தக்காளியையும் அந்த பூண்டு இது கார்லிக்கோடு சேர்த்துட்றேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு கொஞ்ச நேரம் நல்லா அது வதங்கட்டும். தீ வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். தக்காளியை நல்லா மூடி வச்சு ஒரு லோ ஃப்ளேம் அந்த மாதிரி வச்சு வதக்கியிருக்கிறேன். அந்த எண்ணெயும் தக்காளியில் இருக்கிற அந்த தண்ணியும் சேர்ந்து நல்லா தக்காளி குழைவாக வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் இதை நல்லா விழுதாக அரைச்சிட்டு வந்துடுறேன். அடுப்பில் அதே இப்போ நான்ஸ்டிக் பாத்திரத்தை வச்சு 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி 1 ஸ்பூன் கடுகு போடுறேன். கடுகு வெடித்ததும் இந்த உரித்து நறுக்கி வச்சுருக்கிற கார்லிக்கையும் போட்டு வதக்கிடலாம். இந்த பூண்டு நல்லா செவக்க நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
பூண்டு நல்லா முறுமுறுன்னு ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளி இருக்கு இல்லையா, வதக்கி அரைச்சோம்ல, அதை இதில் ஊற்றிடலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டேன். மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். அடுத்தது தனி மிளகாத்தூளும் சாம்பார் தூளும் இதுவும் சேர்த்துட்டேன். சேர்த்து ஒரு கலர் கலரிட்டு நம்ம பொடிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, கடுகும் வெந்தயமும் ஃப்ரை பண்ணி ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்றேன். சேர்த்து நல்லா கிளறிட்டு கொஞ்சம் வெல்லம், இந்த வெல்லமும் சேர்த்துட்றேன். இப்போ இது நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெய் பிரியிற மாதிரி ஒரு டைம் நம்ம பார்த்துக்கலாம். 3 to 4 minutes நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா அப்பப்போ திறந்து விட்டு கிளறி விட்டேன். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு அடியில் ஒட்டாமல் அப்படி நல்லா ஓரத்துல எல்லாம் பூத்து வருது பார்த்தீங்களா? நல்லா சுருளை வதங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்து பரிமாறிடலாம். நல்லா ஆற வச்சு ஒரு ஈரம் இல்லாத கண்டெய்னரில் மாற்றிக்கலாம்.
சுவையான தக்காளி பூண்டு தொக்கு தயாராகிடுச்சு. இது ஒரு ஆல் பர்பஸ் தொக்குன்னே சொல்லலாம். எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். இட்லி, தோசை, தயிர் சாதம் இந்த மாதிரி தொட்டுக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அது ஒரு வசதி இருக்குது இதில். இது செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.